வாசகர்களே, உங்களுக்கான ஒரு அறிவிப்பு. நாற்பத்தி எட்டாவது சென்னை புத்தக திருவிழாவில் இந்த முறையும் எழுத்தாளர் நிதினி பிரபு மற்றும் roseikajan அவர்களின் புத்தகங்கள் வெளிவர இருக்கின்றன. சென்னை நந்தனம் Y M C A உடற்கல்வியியல் கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பன்னிரண்டு வரை நடைபெறவுள்ள இந்த புத்தக கண்காட்சியில் எழுத்தாளர் roseikajan அவர்களின் சூரியோதயம் நாவலில் வரும் கல்யாணியை நாயகியாக கொண்டு எழுதப்பட்ட நாவலான நட்சத்ரா நாவலும் எழுத்தாளர் நிதினி பிரபு அவர்களின் இருபத்தி ஐந்தாவது நாவலான உன் அன்புக்கு நன்றி நாவலின் இரண்டு பாகங்களும் வெளிவருகின்றன. இந்த புத்தகங்களை இந்த புத்தக கண்காட்சியில் பத்து சதவீத விலை தள்ளுபடியுடன் அருண் பதிப்பகத்தின் மூலம் நீங்களும் பெற்றுக்கொள்ளலாம். எழுத்தாளர் roseikajan அவர்களின் நட்சத்ரா விலை நானூற்றி ஐம்பது இந்திய ரூபாய்கள். எழுத்தாளர் நிதினி பிரபு அவர்களின் உன் அன்புக்கு நன்றி பகுதி ஒன்று முன்னூறு இந்திய ரூபாய்கள், பகுதி இரண்டு முன்னூறு இந்திய ரூபாய்கள். எழுத்தாளர் roseikajan மற்றும் நிதினி பிரபு அவர்களின் ஏற்கனவே வெளிவந்த ஏனைய நாவல்களையும் அருண் பதிப்பகத்தில் பெற்றுக்கொள்ளலாம். இதே போன்று இலங்கையிலும் இந்த நாவல்களை எழுத்தாளர் பிரிஷா அவர்களின் அதே டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் மூலம் இலங்கை வாசகர்களும் பெற்றுக்கொள்ளலாம். இந்நாவல்களை இலங்கை வாசகர்கள் முன்கூட்டியே பதிவு செய்து கொள்ள அழையுங்கள் அல்லது வாட்ஸ்அப் செய்யுங்கள் பூஜ்ஜியம் ஏழு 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 மூன்று ஒன்று ஐந்து ஐந்து ஏழு நான்கிற்கு. இந்நாவலுக்கான இலங்கை விலைகள்: நட்சத்ரா ஆயிரத்து எண்ணூறு இலங்கை ரூபாய்கள், உன் அன்புக்கு நன்றி பகுதி ஒன்று மற்றும் இரண்டு இரண்டாயிரத்தி நானூறு இலங்கை ரூபாய்கள். உங்கள் நாட்களை நாவல்களுடன் இனிமையாக்கிடுங்கள்.